உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆவணி திங்கள் 31ஆம் நாள் செங்கோல் வாரம் 2025 ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 6:01. திதி அதிகாலை 3:07 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் காலை 10:45 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் காலை 6:01 வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் அதிகாலை 3:57 வரை கரசை, பின்பு மாலை 3:42 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. கோச்சாரம் சந்திரன் குரு மிதுனத்திலும், சூரியன் சுக்கிரன் கேது சிம்மத்திலும், புதன் கன்னியிலும், செவ்வாய் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.